வணக்கம், Shriya's Kutty Farmக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட கனவு தோட்டத்தில் இருந்த வீடியோ. கிட்டத்தட்ட இந்த மரக்கன்றுகளுக்கு தண்ணி ஊற்றி 12 நாள் கழித்து தான் என்னால் போக முடிஞ்சுது. வீட்டில் எல்லாருக்குமே உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால போய் பார்த்தா இப்போ பாதி கன்று வந்து கரிஞ்சிருச்சு. ரொம்ப சங்கடமாக போச்சு. ஆனால் அந்த உடம்பு சரியில்லாத சூழ்நிலையிலையும் இந்த காய்கறி கன்றுகளுக்கு மட்டும், காய்கறி கன்றுகளுக்கும் பழமரங்களுக்கு மட்டும் நான் மிடில் ஒரு 6-7வது நாள் கொண்டு போய் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் போய் தான் இப்போது இதெல்லாம் தண்ணி விட்டுட்டு மரக்கன்றுகளுக்கும் விட்டுட்டு இருந்தோம். இப்போ இந்த அவரை செடியோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜோராக வளர்ந்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தாக்கு பிடிக்கிது. சந்தோஷமாக இருந்துச்சு. அரும்பு கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். அநேகமாக இன்னும் ஒரு 2-3 நாளில் நான் போவேன் மறுபடியும். அந்த வீடியோவில் கண்டிப்பாக பூ எடுத்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சக்கரவள்ளி கொடியும் வந்து நல்லா ஓடி இருக்குது. இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறுகீரை வந்து நான் வந்து தெளிச்சிருந்தேன். சும்மா அந்த பாத்திகளுக்கு நடுவில் சும்மா தெளிச்சிருந்தேன். அதுவுமே ஓரளவுக்கு வந்திருந்தது, ஒரு அரைக்கட்ட அளவுக்கு. நான் அதோட ஹார்வெஸ்ட் ஃபைனலாக காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம மரவள்ளி குச்சி, மரவள்ளி குச்சியும் நல்லா வந்திருக்குது. இது அங்கங்கே இருந்த அம்மா வந்து இப்படி கிராஸாக நட்டிருந்தாங்க. அது அப்படி தான் நடணும்னு சொன்னாங்க. எனக்கு அதை பற்றி அனுபவம் இல்லை. சிலது வந்து இந்த மண்ணுக்குள்ளே கிராஸாக நட்டிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே இருந்து கூட துளிர் வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதையும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இப்போது நான் வந்து வீட்டில் இருந்து ஒரு 4-5 தக்காளி கன்றுகள், அப்புறம் அம்மா வாங்கிட்டு வந்த மிளகா செடி, அப்புறம் கத்திரி செடி, இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அடி வாங்கிடுச்சு. அது வந்து ஒரு வேளை கன்று ஸ்டாக் இருந்து கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. ஒரு 10 கத்திரி கன்று மட்டும் தப்பிச்சிருக்குது. நான் வீட்டிலேருந்து கொண்டு போன 4-5 தக்காளி கன்றில் வந்து ஒரு 2 தக்காளி கன்று தப்பிச்சிருக்குது. அதுவும் சந்தோஷமாக இருக்குது. பட் எந்த அளவில் வரும்னு தெரில. மிளகாய் நாற்றுகளில் வந்து ஒரு 4 செடி மட்டும் வந்திருக்குது. கத்திரி கன்று வந்து ஒரு 10 கன்று தப்பிச்சிருக்குது. நான் வந்து சிவப்பு யானை தந்த வெண்டையோட விதை வந்து தோட்டம் சிவா சார்கிட்ட வாங்கினது வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆக்சுவலி இன்னொரு வெண்டைக்காய் பாக்கெட்டும் இருந்திருக்குது விதை, பச்சை யானை தந்த வெண்டை. பட் அதை நான் கவனிக்கலை. இங்கே ட்ரேயில் இப்போ போட்டிருக்கிறேன், வந்ததுக்கப்புறம் நாத்தா கொண்டு போய் நடலான்னு. ஆனால் வெண்டை வந்து எத்தனை நாள் ஆகும்னு தெரில, முளைக்கிறதுக்கு முளைப்பு வரல. இது வந்து நம்ம நர்சரியில் வாங்கின 30 ரூபாய் கொடுத்து வாங்கின கத்திரி செடி நல்லா பூ எடுத்திருக்கு. இந்த பூ வந்து அநேகமாக நான் அடுத்த வாட்டி போகும்போது பிஞ்சாயிடும்னு நினைக்கிறேன். இந்த மிளகாய் செடியும் 30 ரூபாய் கொடுத்து தான் வாங்கினேன். ஸோ இது ரெண்டும் வந்து நல்லா திரட்சியாகவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த உழுது உன் சுந்தர் சொன்ன மாதிரி ஒரு பாத்தி அமைக்கணும். பட் அம்மாவும் நானும் போய் அது வந்து செய்ய முடியல. சில மேல் பீப்புள் வந்து வேணும்னு நினைக்கிறேன். லேபர் வேலை பார்க்குறதுக்கு எங்களால் முடியல. இல்லைன்னா ஜேசிபி விட்டு ஒரு குழியை எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே இந்த பயிர்க்குழி போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்மளோட கொடி காய்கறிகள் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் அந்த பழமரக்கன்றுகளுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குழி எடுத்து நட்டிருக்கேன். அது அம்மா பூசணி விதை, பரங்கி விதை எல்லாமே சேகரிச்சிருந்தாங்க. பட் இது சீசன் தாண்டிடுச்சு, இருந்தாலும் போட்டு பார்க்கலான்னு போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் இருந்து முக்கியமாக மிதிப்பாகல் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நான் விதைகள் வந்து பறிக்காமல், காய் பறிக்காமல் விட்டதுனால அதனோட விதைகளையும் கலெக்ட் பண்ணிட்டு போய் வச்சுருந்தேன். அன்றைக்கி உடம்பு சரியில்லாதப்போ போனப்போ என்னால் ஒரு ஆள் போட முடியல, சரியான காய்ச்சல். ஸோ மிதிப்பாகல், புடலை, அப்புறம் சிட்டு அவரைன்னு சொல்லிட்டு அதெல்லாமே போட்டிருக்கேன். இதுதான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண அந்த சிறுகீரை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல் ஹார்வெஸ்ட்டு நான் வந்து விவசாயம் பண்ணி ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. இன்னும் இதில் சுண்டை செடியெல்லாம் வச்சுருக்கேன், அதெல்லாமே அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னுடைய தோட்டத்துக்காக உங்களோட ப்ரேயர்ஸ் வச்சுக்கோங்க. Thank you very much.